ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2024 ஜூலை மாத ராசி பலன்கள் விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று சுருக்கமாக பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க ராசி சுத்தமாக இருக்கிறது, உங்க ரெண்டாம் வீடு சுத்தமாக இருக்குது, மூன்றாம் வீடு சுத்தம், நான்காம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணம் ஏறிய சனி வக்கர நிலையிலே இருக்கின்றார். ஐந்தாம் இடத்திலே மீன ராகு, ஆறாம் இடத்துல மேச சந்திரன் மேச செவ்வாய், ஏழாம் இடத்துல ரிஷப குரு, எட்டாம் இடத்துல மிதுன சூரியன் மிதுன சுக்கிரன் அஸ்தமனம், ஒன்பதாம் இடத்துல கடக புதன் பகையாக இருக்கின்றார். 10 சுத்தம், 11ஆம் இடத்திலே கன்னி கேது, 12ஆம் வீடு சுத்தம். இந்த மாதிரியான சீன் வான மண்டலத்துல அமைந்து காணப்படுகின்றது அந்த முதல் தேதி அன்று. அப்ப இதை வைத்து உங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா, ராசி நாயகனாகிய செவ்வாய் ஆறாம் இடத்திலே அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். பொதுவாக விருச்சிக ராசி அல்லங்கில் விருச்சிக லக்னத்தை ராசி நாயகன் அல்லங்கில் லக்ன நாயகன் எங்காவது ஒரு இடத்துல இருந்து உங்க லக்கணத்தை நோக்கினால் அது சக்கரவர்த்தி யோகம் உண்டு என்று ஒரு கணக்கு உண்டு. எங்காவது ஒரு இடத்தில் இருந்து அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, 1, 6, 7 அல்லங்கில் 10, இந்த 3 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா உங்க லக்கணத்தை பார்ப்பார், அதுதான் கணக்கு. இது எங்காவது ஒரு இடத்துல அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க ஏடுகள்ல. அதை நம்ம எடுத்துக்கிறது எப்படி, எங்க எப்படி பார்ப்பார்? அவருடைய பார்வை 4, 7, 8 இதுதான் பார்வை அவருக்கு. அப்ப இருக்கிற இடத்துல இருந்து நாலாம் பார்வையாக கடகத்தை பார்ப்பார். இப்ப நீங்க மேசத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா கடகத்தை பார்ப்பார், அடுத்து பின்ன துலாத்தை பார்ப்பார், அது பின்ன விருச்சிகத்தை பார்ப்பார். ஸோ இப்ப விருச்சிகத்தை பார்க்கின்றார். அடுத்து ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த உங்களுடைய ராசியை பார்க்கத்தான் செய்வார். அடுத்தபடியாக 10ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா பார்ப்பாராக. அதாவது 6, 7, 10ஆம் இடத்திலே இருந்தால் உங்கள் லக்கணத்தை அவர் பார்ப்பார். நாலாம் இடத்துல இருந்தால் பார்க்க மாட்டார், நாலாம் பார்வை இருக்கிற இடத்துல இருந்து நாலாம் பார்வையாக பார்ப்பார். ஆக இந்த பார்வையின் பலன் என்பது ஒரு கிரகத்திற்கு ரொம்ப முக்கியமானது. அதிலும் குறிப்பாக தன் வீட்டை தானே பார்த்தல், அந்த மாதிரி அந்த வீடு மறைந்து இருந்த போதிலும் கூட தன் வீட்டை தானே பார்க்கின்ற அந்த காரணத்தினால உங்களுடைய ராசி பலம் அதிகரிக்கின்றது. ராசியினுடைய பலம், அதாவது உங்களுடைய தன் பலம், சுயபலம் அதிகரித்தால் தான் எந்த ஒரு வேலையையும் எந்த ஒரு காரியத்தையும் வெற்றிகரமாக செய்ய முடியும், பணம் சம்பாத்தியம் பண்ண முடியும், சுகத்தை பெற முடியும். பணம் மாத்திரம் இருந்து வேற வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருந்தோம்னா சுகத்தை பெற முடியாது. சுகத்தையே அனுபவித்துக் கொண்டிருந்தால் பணத்தை சம்பாத்தியம் பண்ண முடியாது. ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அதான் ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. வாழ்க்கை பயணத்துல எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு சென்றால் தான் பயணம் இனிமையாக இருக்கும். ஒரே பணம் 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 அப்படின்னு போய்கிட்டு இருந்தாலும் கூட சுகத்தை பெற முடியாது. பணத்தை ஓடி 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 சம்பாத்தியம் பண்ணி உசுன்னு உட்கார நேரத்தில் உடல் ஒத்துழைக்காது. ஏப்பா இதுக்கு மேலே நம்மளால் ஒத்துழைக்க முடியாது, நீ போர்க்களத்தில் வந்து நீ அங்கே வெற்றி வர முடியாது போயா அப்படின்ட்டு போய். ஆக சுகந்தான் பெருசு என்று போர்க்களத்துக்குள்ளேயே இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா சம்பாத்தியம் பண்ண முடியாது. ஆக இதுவும் வேணும் அதுவும் வேணும். ஆக ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம், வாழ்க்கையினுடைய பயணத்தினுடைய நோக்கமாகும். இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு வந்து அர்த்த அஷ்டமத்து சனியாக ஓடிக்கொண்டிருந்த சனி வக்கரமாகி விட்டார். ஆகையினால நிச்சயமாக இந்த காலகட்டம் 4/11/2024க்குள்ள ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கும்னு ஏற்கனவே வக்கர சனியை வச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது 4/11க்குள்ள கிடைக்கும் அப்படிங்கிறதுல இந்த ஜூலை மாசத்துல இடையில கிராஸ் ஆகுது. இந்த ஜூலை மாசத்துல வந்து சக்கரவர்த்தி யோகம் உண்டு என்பதற்கு ஒரு நிரூபணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் உங்களுடைய ராசி நாயகன் செவ்வாய். அவர் மேசத்துல இருந்துண்டு, அதாவது 6ஆம் இடத்துல இருந்துண்டு 8ஆம் இடத்தை பார்க்கின்றார். ஸோ 6ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா நீங்க குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று எங்கேயோ ஒரு இடத்துல பணிக்காகவோ வியாபாரத்திற்காகவோ தொழிலுக்காகவோ சென்று நிச்சயமாக போனால்தான் பணம் கிட்டும், சம்பாத்தியம் கிடைக்க பெறுவீர்கள். ஸோ இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு தொழிலுக்காக, உத்தியோகத்திற்காக, வியாபாரத்திற்காக வேறு இடம் சென்று வந்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இதுதான் ஜூலை மாதத்தினுடைய முழு தன்மை. அதாவது சம்பாத்தியம் வேணும், சுகத்தை பெறுவது வந்து ஜூலை மாதத்துக்கு பின், அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம் இந்த மாதிரி இருந்தது. அப்போ வந்து சுகத்தை பெற முடியும். இப்போ வாழ்க்கையின் அடித்தளம் ஏற்கனவே அடிபட்டு நொந்து நூலாகி சிரமப்பட்டு, அதாவது என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஆடி காற்றுல அம்மியை பறக்கும்போது இளம் பஞ்சு எம்மாத்திரையம்மா அப்படிம்பாங்க. அதுபோல் வேற என்னென்ன ராசிகளோ பஞ்சா பறந்துகிட்டு இருக்கு, கனத்த ராசிகள்லாம். அதில் விருச்சிக எம்மாத்திரம் தூக்கி தோள் போட்டு தோளாகிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் தொழில் வளம் குன்றி விட்டது, வியாபாரம் தேங்கி விட்டது, உத்தியோகத்தில் பல சிக்கல்கள், குழப்பங்கள், தலைவலி தலைவலி எக்கச்சக்கமான மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற விருச்சிகத்தினுடைய தன்மை. இது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 99% இப்படித்தான் இருக்கிறீங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் வேணா நல்ல யோக போகத்தோட இருக்கலாம். இதுதான் விருச்சிகத்தினுடைய அமைப்பு. கிட்டத்தட்ட 99 பேர் இப்படி இருக்கும்போது அந்த ஒருத்தர் வந்து இதில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவர் அவர் பாட்டுக்கு இருந்துகிட்டு இருப்பார். ஆக இந்த 99 நபர்களில் இப்போ நான் சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட 70% பேருக்கு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு பாயிண்ட் கிடைக்கின்றது. அது எப்போ கிடைக்குது இன்னும் வரிசையாக பார்ப்போம். அது ஒன்றுன்னா ஒவ்வொரு வீட்டாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதாவது ராசி நாயகன் ஆறில் ஆட்சி மூல திரிகோணத்தில் இருக்கிறார். அவர் ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கிறார். ஆறாம் இடத்துல மறைஞ்சு கொடுத்து அப்படின்னு சொன்னா கெட்டு போயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஆட்சி மூல திரிகோணமாக இருக்காருன்னா பெரிதொரு இடத்துல போய் நீங்கள் வலிமையாகத்தான் இருக்க போகின்றீர்கள். ஆக இடம் விட்டு இடம் மாற வேண்டும், அதுதான் முக்கியம். இடம் விட்டு இடம் மாறும் பொழுது கண்டிப்பாக வெற்றி உண்டு.
அடுத்து ஆறு கூடையவன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துக்காரன் ஆறாம் இடத்துல இருக்கான், தப்பு இல்லை. அவங்க அதாவது அவாவா வீட்டில் அவாவா இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. வீடு மாறி இருக்கும் பொழுதுதான் உங்கள் வீட்டில் நான் வந்து இருந்தால், இந்த நீங்கள் வந்து இன்னொருத்தர் வீட்டில் போய் இருந்தால் இதுதான் சிக்கல். அங்கே வந்து நட்பும் கிடைக்கும், பகையும் கிடைக்கும், உச்சமும் கிடைக்கும், ஆட்சியும் கிடைக்கும், நீச்சமும் கிடைக்கும். ஆகையினால அவாவா வீட்டில் அவாவா இருந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஆறாம் இடத்துக்குரியவன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நீங்கள் அதாவது கெட்டு போய் வேற இடத்துல போகணுங்கிற அவசியம் இல்லை. ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தம் அல்ல. அதாவது நீங்கள் சொல்லிட்டு தான் போறீங்க, இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது, ஆகையினால் அங்கே போய் சம்பாத்தியம் பண்ணிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறீங்க. இதில் ஒரு சில நேயர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10% பேர் வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரியாக அமைப்பு கண்டிப்பாக அமையும். இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ள நிச்சயமாக அப்படித்தான் அமையும். அதுல சந்திரனும் கூட சேர்ந்து இருக்கிறார். பாக்கியாதிபதி சந்திரன் அவரோடு சேர்ந்து இருக்கின்றார். ராசி நாயகனோடு பாக்கியாதிபதி சேருவது அது ஒரு பெரிய பாக்கியம். நீங்க போன இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்கின்றது. நீங்க சொந்த வீட்டில் இருப்பதை விட பெரிதொரு இடத்துல போய், நட்பு வீட்டில் போய், ஒரு நண்பன் வீட்டில் வெளியூர்ல போய் இருக்கிறச்சே உங்களுக்கு ராஜபோக வாழ்க்கையாகவே அங்கே அமைந்து விடுகின்றது. ஆகையினாலே உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையிலே எடுத்து செல்வதற்கு அங்கே ஒரு சில தருணங்கள், சில வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுகிறீர்கள் மரியாதையோடு. அந்த இடம் வந்து மரியாதையோடு, அதுதான் பாக்கியம்னு சொல்றது. நல்ல வேளை நானும் ஏதோ ஒன்று கொடுத்து பாக்கியம் பண்ணியிருக்கேன், பாக்கியம் பண்ணதுனால உன்னை சந்திச்சேன்ப்பா, சந்திச்சேன், கொஞ்சம் நல்ல வாழ்க்கை, ஒரு வசதி, ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கட்டம் அமைகின்றது. இதெல்லாம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலையில் 6 மணி வரைக்கும் இந்த பலன்கள் செல்லும். அதாவது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி அதிகாலை 6 மணி வரைக்கும் இந்த கணக்கு செல்லும். ஆகையினால அவசரப்பட்டு ஒன்றும் கிடைக்கலையே சாமின்னு கேட்க வேண்டாம். கண்டிப்பாக ஜூலை முடிவதற்குள்ளாக நிச்சயமாக இந்த பலன்கள் கிடைத்தே தீரும். ஸோ இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு நெருக்கத்தில் வந்துகிட்டு இருக்கு. அதாவது கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம்னு சொல்லுவாள் இல்லையா, அது போல சத்துருக்கள் இந்த இடத்துல பலம் குன்றி விடுகின்றார்கள். அல்லங்கில் ரொம்ப டாப்ல போய் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அவங்க பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால உங்களை வந்து சீண்ட முடியாது. அல்லங்கில் அவர்கள் வந்து வலிமையற்று போய் விடுவார்கள், அதனாலும் சீண்ட முடியாது. ஸோ எதிரியின் தொல்லை இப்பொழுது கிராசிங்கில் இல்லை.
அடுத்து நோய் நொடிகள் அப்படிங்கிறத பொறுத்த மட்டும் அது வந்த நோய் வந்த விதத்திலேயே சென்றுவிடும், பயப்பட வேண்டாம். உங்கள் சொந்த பந்தங்கள் இப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே இருக்க மாட்டார்கள். அதனால அதுவும் பிரச்சனை இல்லை. ஸோ முன்னேற்ற பாதை என்பது நீங்கள் இப்பொழுது வசிக்கின்ற இடத்தில் அல்ல. ஜூலை மாதம் ஒரு வாய்ப்பு கிட்டும், தொலை தூரமாக இருக்கலாம், அல்லங்கில் பக்கத்து ஊராகவே இருக்கலாம். அந்த மாதிரியான இடத்தில்தான் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உண்டான அடி தளம் அமைகின்றது. 2 5 அதிபதியாகிய குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கின்றார். 2 தனம், குடும்பம், வாக்கு. 5 பூர்வீக புண்ணியம். நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் புண்ணியங்கள்ல அந்த புண்ணியத்தை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய கட்டம். இந்த ஃபில்டர் பண்றவர் யாருன்னு சொன்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும். அதான் அசுரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவுக்கு கேந்திரத்துல சுக்கிரன் இருக்கிறார் அஸ்தமனத்தோட. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுக்கடுத்து ஒரு பாயிண்ட் இருக்கு. சுக்கிரன் அஸ்தமனம் பெற்ற சுக்கிரனுக்கு 4ஆம் இடத்துல கேது. அந்த கேதுவை அந்த குரு பகவான் பார்த்துருக்கார். தேவ அசுரன், தேவாசுரன், இவங்களுடைய பலம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கின்றது. தேவருடைய பலமும் கிடைக்கின்றது, அசுரனுடைய பலமும் கிடைக்கின்றது. இந்த 5ஆம் இடத்துல உள்ள ராகு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அனுசரணையாகத்தான் நடக்கின்றார். கேந்திரத்தில் இருக்கிறார் இல்லையா சுக்கிரன், எதிரிக்கு எதிரி இன்னொருத்தன் கேந்திரத்தில் இருக்கான். ஸோ எதிரிக்கு எதிரி நண்பன் என்று சொல்லுவாங்கல்ல, அது போல. ஆக இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால விருச்சிகத்திலே பிறந்த உங்களுக்கு ஒரு போக்குவரத்தில் நல்லா கவனிச்சுக்கங்க, ஒரு பிரயாணத்தில், ஒரு அதாவது சாதாரணமாக ஆட்டோ பிரயாணம், பஸ் பிரயாணம், டாக்ஸி பிரயாணம், அல்லங்கில் ட்ரெயின் பிரயாணம், அல்லங்கில் விமானத்தில் பிரயாணம், ஏதோ ஒன்று பயணம், டிராவலிங். இந்த டிராவலில் ஒருத்தர் வந்து கண்டிப்பாக உங்களை சந்திப்பார். தற்செயலா, அதாவது நம்ம இனம் புரியாத அதாவது பயணம் பண்ணிட்டு இருப்போம், ஏதோ ஒரு யோஜனையில் இருப்போம், பக்கத்தில் அருகாமையில் உட்காந்துருக்கிறவர் என்ன எந்த ஊர்லேருந்து வாரியப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பேச்சு கொடுத்தா தான் அவங்களுக்கு ஒரு டைம் பாஸ் ஆகுங்கிறதுக்காக அது பேச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் சகஜமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேச்சு தொடங்குகின்ற அந்த கட்டம் உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பு முனை ஏற்படுத்தக்கூடியதாக அங்கே உங்களுக்கு முக்கியமான தகவல் கிடைக்கின்றது, ஒரு சப்போர்ட் கிடைக்கின்றது, மாரல் சப்போர்ட் அப்படிம்பாங்க இல்லையா, அது கிடைக்க பெறுகிறீர்கள். இது அப்படித்தான் அமையும்.
அது அந்த மாதிரி, அதான் தேவாசுரன். அந்த அசுரன் என்பவன் அசுரனுக்கு அசுரன், அதாவது எதிரிக்கு எதிரி உங்களுக்கு நண்பன், அந்த கணக்கு. ஆக ராகு எதிரியாக இருப்பின் ராகுவுக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் இன்னொரு எதிரி, எதிரிக்கு எதிரி உங்களுக்கு நண்பன் என்ற கணக்கில் இந்த மாதிரி அவங்க நல்ல பலனை அள்ளித்தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. சில சமயங்களில் எதிரியே ஏதோ ஒரு கெட்டதை நம்மளுக்கு செய்யணும்னு நினச்சி செய்கிறது நம்மளுக்கு நல்லதாகவே போயிடும் கடைசியில். அப்படி சில காரியங்கள் நடந்திருக்கு வாழ்க்கை பயணத்தில். வந்து அனுபவங்கள் எத்தனையோ அனுபவங்கள், அதில் இப்படி ஒரு அனுபவம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அப்போ இப்போ அந்த சம்பவம் விருச்சிகத்தில் பிறந்த உங்களுக்கு நடக்கப் போகின்றது. அது ஆண் நபராகவும் இருக்கலாம், பெண் நபராகவும் இருக்கலாம். ஏனென்றால் ஏழாம் இடத்துக்குரியவன் வந்து சுக்கிரன் ஆச்சே. ஏழாம் இடத்துக்குரியவன் சுக்கிரன் என்று சொல்லும்போது நண்பர்கள் அப்படிங்கிறதுல boy friends and girl friends ரெண்டுமே சேருவாங்க. மனைவி அப்படிங்கிறது ஒரு மனைவியை சார்ந்த நண்பி அப்படின்னு கூட வரலாம். அந்த பேச்சு துணையில கடைசியில் உங்க மனைவிக்கு வந்து அவ நெருக்கமான தோழி அப்படிங்கிற கணக்கு கூட வந்துடலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த ஜூலை மாதத்துல விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு அமையும். அதன் மூலமாக அல்லங்கில் அதுல இன்னொரு கணக்கு இருக்குது. அந்த வியாழன் இருந்த வீட்டுக்கு 2ஆம் இடத்துல சூரியனோடு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் வந்து அஸ்தமனிச்சுட்டாரு. அவருக்கு 10ல ராகு இருக்கின்ற காரணத்தினாலையும், சூரியன் சுக்கிரனுக்கு இருக்கின்ற வீட்டுக்கு 7ஆம் இடத்துக்குரிய குரு அந்த சூரியன் சுக்கிரனுக்கு வந்து 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலையும், அவர்கள் ஒருவேளை கணவனை இழந்தவர்களாக அல்லது மனைவியை இழந்தவராக இருக்கலாம். இளம் வயதிலே அல்ல டைவர்ஸ் ஆனவங்களாக கூட இருக்கலாம். இழந்தவர் அப்படிங்கிறத விட டைவர்ஸ் ஆனவங்களாகவும் இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு நட்பு இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. அது உங்களுக்கு சாதாரண ஒரு பேச்சு போல தொடங்கி கடைசியில் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கு, வாழ்க்கையிலே வியாபாரத்தை தொழிலை வெற்றிகரமாக கொண்டு செல்வதற்கு உண்டான ஒரு ஆதாய தருணம், ஒரு தகவல் அல்லங்கில் சப்போர்ட்டு அல்லங்கில் உதவியே கிடைக்கக்கூடியதாக அமைந்துவிடும். இதுதான் இந்த ஜூலை மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவாசுரன் வழங்கும் அந்த யோகம். தேவாசுரன் வழங்கும் நீங்கள் கேட்டவை. நீங்க என்ன கேட்குறீங்க? 5-6 வருஷம் ஆச்சு துவைச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு சனி பகவானும் எந்த பகவானும் என்னை துவைச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் எத்தனையோ படாத பாடு பட்டுண்டேன், இன்னமும் முன்னேற முடியலை. வாழ்க்கை வாழ்வதா சாவதா அப்படிங்கிற தருணத்துக்கு போயிட்டேன். என்ன செய்ய, யாருமே எனக்கு கண்டுக்கிட மாட்டேக்காங்க. என்கிட்ட பைசா இருக்கும்போதெல்லாம் சுற்றி சுற்றி வந்தவாள்லாம் இப்போ எல்லாம் காணாமல் போயிட்டாங்க. ஃபோன் பண்ணால் கூட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது, அல்லங்கில் தொலை தூரம் இருக்கு அப்பால் இருக்காருன்னு சொல்லி வருது. என்னமோ பண்ணி வச்சுட்டான், பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க ஐயா. இப்படி புலம்பி தவித்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு தேவாசுரன், தேவனும் அசுரனும் கலந்து, ஏனென்றால் ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் குரு இருக்கிறார், தேவன் இருக்கின்றார். அசுரன் 5ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ஆக இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வராங்க. பத்தாக்குறைக்கு தேவனாகிய குருவும் சப்போர்ட்டுக்கு, அதான் தேவாசுரன் வழங்கும் நீங்கள் கேட்டவை இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அதான் ஜூலை மாத பலன். ஆக தனம், குடும்ப, வாக்கு சிறப்பாக விளங்கும். அந்த பூர்வ புண்ணிய வகையில இருந்த சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் விடுதலை பெறுகின்றது. சிக்கல்கள் உங்களை விட்டு விடுதலை ஆகின்றதாக. அதாவது மூதேவி வெளியேறிட்டா சீதேவி வந்து உட்கார்வாள். எப்பயுமே இதுதான் கணக்கு. சீதேவி வெளியே போயிட்டா மூதேவி வந்து உட்கார்வா, இதுவும் அந்த கணக்கு. இப்போ உங்களை பிடித்த பீடையான மூதேவி வெளியேறுகிறாள், சீதேவி என்று ஆகிறாள். இதான் அந்த 5ஆம் இடத்துல உள்ள கணக்கு. இந்த இடம் இப்பொழுது வந்து ராகு அங்கே வலிமை இழந்து விடுகிறார். ஆகையினால மூதேவி வெளியே போயிட்டா சீதேவி என்று ஆகிறார். அந்த சீதேவி யாரு? அதான் தேவகுரு 7ஆம் இடத்துல இருக்கிறார். 3க்கும் 4க்கும் அதிபதியாகிய சனி பகவான் 4ஆம் இடத்திலே அமர்ந்து ஆட்சி மூல திரிகோணமாகி வக்கரத்தில் இருக்கிறார். 3ஆம் இடத்தை நோக்கிய பயணம் பற்றி 3ஆம் இடத்துக்கு வரமாட்டார். ஆகையினால அவர் 4ஆம் இடத்திலே இருந்துண்டே 3ஆம் இடத்துக்குரிய பலன் எப்போதோ கொடுக்க மறந்து விட்ட பலனை 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன கொடுத்தார்? ஒன்றும் கொடுக்கல. மாறாக கூட கொஞ்சம் சீரழிஞ்சியே அந்த பலாபலன், நல்ல பலாபலனை, விடுபட்ட நல்ல பலாபலனை இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வழங்கவிருக்கின்றார். 4/11 வரைக்கும் அவர் வழங்குவார். ஆகஸ்ட்ல பேசும்போது சனி வந்து உங்களுக்கு சப்போர்ட்ல தான் இருப்பாருன்னு தான் பேசுவேன். தாய் சுகம், கல்வி வலிமை அடையும். முக்கியமான முடிவுகள் எடுத்ததுன்னா அந்த முடிவுகளை வந்து வெற்றி கிடைக்கும். தோத்து போயிரும், சத்துருக்கள் வந்து முன்னேறிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய காரியம் தோற்று விடுகின்ற தருணத்தில் கிளைமேக்ஸில் வந்து உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துரும். இதுதான் அந்த சனியினுடைய செயல்பாடு. 7, 12 அதிபதியாகிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள், அவர்கள் மட்டுமல்ல அவர்களை சார்ந்தவர்களாலும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அந்த சுக்கிரன். கர்மாதிபதியோடு சேர்ந்திருக்கின்றார் இந்த சுக்கிரன். சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து விட்டார். கர்மாதிபதி சூரியன் 8ஆம் இடத்திலே அமர்ந்தார். ஆக தொழில் நின்று விட்ட தொழில், முடங்கிவிட்ட தொழில், முடங்கிய வியாபாரம் இப்பொழுது முளைத்தளக்கூடிய ஒரு கட்டம். தேவாசுரனால் மட்டும்தான் இந்த யோகம் கிடைக்கும். தேவர்களும் அசுரர்களும் எப்போ ஒன்று கூடுனாங்க தெரியுமா உங்களுக்கு? திருப்பாற்கடலை கடையிறச்சே ஒரு ஒப்பந்தம் பண்ணி ரெண்டு பேரும் ரெண்டு சைடு இருந்து இழுத்தாங்க. அதே போல ஒப்பந்தத்துல தான் இப்போ உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வருகின்றார்கள்.
அது லோகம் முழுக்க அந்த செய்தி கிட்டியது. இப்பொழுது உங்களுடைய குடும்பம் யோகம் பெறுவதற்காக தேவாசுரன் உங்களுக்கு யோகத்தை வழங்கவிருக்கின்றார். இது சிவனுடைய அருள். எப்பயுமே தேவனும் அசுரனும் ரெண்டு பேருமே சிவனைத்தான் வணங்குறாங்க. தேவனுக்கு ஒரு இறைவன், அசுரனுக்கு ஒரு இறைவன் என்று கிடையாது. எல்லாருக்குமே இறைவன் சிவன் தான். அவாவா இருக்கக்கூடிய தவத்தை மெச்சி இறைவன் அவர்களுக்கு யோகத்தை, அந்த வரத்தை வழங்குகின்றார். இதுதான் விஷயம். ஆகையினாலே ரெண்டு பேருமே கெட்டிக்காரங்க தான். வரத்தை வாங்கி மிஸ்யூஸ் பண்றதுல அசுரன் கெட்டிக்காரன், வரத்தை வாங்கி நல்லதிலே அதாவது நல்லவற்றிலே அந்த யூஸ் பண்ணக்கூடியதில் தேவன் கெட்டிக்காரன். இதுதான் விஷயம், ரெண்டு பேருக்கும் விஷயம். அவனுக்கு அவன் அவனுக்கு தெரிஞ்சதை செய்கிறான், இவன் இவனுக்கு தெரிஞ்சதை செய்கிறான். தேளுன்னா கொட்டத்தானே செய்யணும். அதே போல் நம்ம ஒரு செல்லப்பிராணி வளர்க்கணும்னா அது நம்மளுக்கு மோந்து பார்க்கும், நம்ம சைடில் நம்ம உட்காரும், நம்மளை கொஞ்சி பார்க்கும், இதெல்லாம் பார்க்கும். அதனுடைய குணத்தை அது வந்து எதிரொலிக்குது, அவ்வளோதான். ஆக அது அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட வரத்தை அவர்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்று கூடி உங்களுக்கு யோகத்தை கொடுப்பது வந்து மகா வல்லமை. இது எல்லா நேரத்திலையும் கிடைக்காது. ஜூலை மாசத்துல உங்களுக்கு கிட்டியிருக்கு. ஆக நண்பர்கள் மட்டுமல்ல, நண்பர்களோட நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். மனைவி மட்டுமல்ல, மனைவியின் தோழியும் உங்களுக்கு உதவி செய்வாள். மனைவியினுடைய வர்க்கம், அவளை பெற்றோர்கள் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்யக்கூடிய வருவார்கள். ஸோ நின்று போன முடங்கி போன தொழில் வியாபாரம் வீறு கொண்டு எழும் புனர்ஜென்ம வாழ்வு உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அது அதாவது ஒரு குழு, ஒரு உத்தேசமான ஒரு குழு என்னன்னு சொன்னால், கணவனை இழந்த அல்லங்கில் மனைவியை இழந்த, இதில் இழந்த என்பதற்கு பதிலாக பிரிந்த என்றும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். பிரிந்த என்றால் இந்த இடத்துல டிவோர்ஸ் ஆனவர்கள், டிவோர்ஸ் ஆனவர்கள் குறிப்பாக உங்களுக்கு ஞாபகத்துக்காக கொடுக்கிறேன், ஒரு குழு கொடுக்கிறேன். இந்த மாதிரியான நபர்கள் உங்களுக்கு எதேச்சையாக சந்திப்பு ஏற்படும். அந்த சந்திப்பின் மூலமாக உங்களுக்கு பிரயோஜனப்படும். அந்த பிரயோஜனம் உங்களுடைய வாழ்க்கையை வெற்றிக்கு கொண்டு செல்வதற்காக அடித்தளமாக அமையும். 8, 11 அதிபதி ஆகிய புதன் 9ஆம் இடத்துல இருக்கார். இவர் சும்மா இருக்க வேண்டியதானே, இவ்வளவு தான் ஒழுங்கா உங்களுக்கு சொல்லிட்டு வந்தேன். இப்போ 8க்குரிய 9ல போய் உட்கார்ந்துருக்கான், 11 9. தோப்பனார் இந்த இடத்துல தோப்பனார் வர்க்கம் கொஞ்சம் சேட்டை பண்ணத்தான் செய்வாங்க. அல்லங்கில் தோப்பனாருக்கே வைத்திய செலவு ஏற்படும். சும்மா இருக்க மாட்டாமல் என்னத்தையாவது ஒன்று செய்ய போய் ஏதாவது ஒரு உரசி கிரசி அது வைத்திய செலவை எடுத்து கொண்டு வந்து வச்சிருவார். எல்லாம் நல்லாவே இருந்துச்சுன்னு சொன்னால் வாழ்க்கையில் வந்து போரடிச்சிருமா. நீங்கள் ஏற்கனவே போராடி வந்திருக்கிறீங்க, 5 வருஷம் 7-8 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ கொஞ்சம் சாமி நல்லா சொல்கிறாரேன்னு நினைக்கும் போது ஊடால ஒரு சின்ன கிறுக்கல், பாக்கியம் அவுட் ஆகுது. காரணம் 8, 11க்குரியவன் நல்லவன் அல்ல, அவன் போய் 9ஆம் இடத்துல பாக்கியத்தை கெடுக்கின்றான். 9க்குரிய சந்திரனும் 6ஆம் இடத்துல போய் ஒளிஞ்சுண்டான்.
செவ்வாயோடு கூடியிருக்கிறார், உங்கள் ராசி நாயகனோடு, அதாவது யோகாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார் பாக்கியாதிபதி. ஆக இந்த சைடு உங்களுக்கு ஒரு யோகம். தோப்பனார் தோப்பனார் வர்க்கத்திற்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும், வேற ஒன்றும் கிடையாது, பயப்பட வேண்டாம். அது பின்ன 9ஆம் இடத்துக்கு அறிவன் 4ஆம் 6ஆம் இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அந்த பங்காளி வர்க்கத்தில் வந்து சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், போகத்தான் செய்யும். அப்படி இருந்தால் தானே வாழ்க்கையை சுவைக்கும். இது ஏற்கனவே நீங்கள் வெளி இடம் சென்று விடுகின்ற காரணத்தினால அதுக்குள்ள கட்டுக்குள்ள அடங்கிரும், அது ஜெயிக்காது. ஒரே ஊரில் இருக்கும்போது அது கண்டிப்பாக வேலை கடுமையாக வேலை செய்யும். அது நீங்கள் வெளி இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. ஸோ அது உங்களை அட்டாக் பண்ண முடியாது. ஸோ அது ஃபெயில் அப்படி வச்சுக்கோங்க. அது பின்ன 10ஆம் இடத்துக்குரியவன், 10ஆம் இடத்துக்குரிய சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கலாம், அது தப்பு இல்லை. 10க்குரியவன் 8ல் இருந்தால் குறுக்கு வழியில் சில வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும், அது செய்யாமல் பார்த்துக்கிட்டேன்னா நல்லது. ஒன்றும் இல்லை, குறுக்கு வழியில் அப்படின்னு சொன்னால் இப்போ மனைவியின் தோழி கொஞ்சம் சபலத்தில் நீங்கள் உண்டாகி வேற ஏதாவது அந்த மாதிரி நட்புல போயிடக்கூடாது. உதவியை வாங்கி ஒழுங்காக வேலையை செஞ்சீங்கன்னா வெற்றி கிட்டும், அவ்வளோதான். இது சில பேர் வந்து அதைத்தான் சொல்ல மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய கட்டத்தில் போயிடுவாங்க. நம்ம மேலே அவ காதலிக்கிறா, நம்மளை நேசிக்கிறா அப்படிங்கிற அந்த மாதிரி போயிட வேண்டாம். ஏற்கனவே கணவனை பிரிஞ்சு தானே இருக்கிறா, இந்த மாதிரியான சில சுவிட்ச். ஏன்னா விருச்சிக மேசத்துக்கு எப்படி அதுபோல் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் சபலங்கள் இருக்கத்தான் செய்யும். மேச ராசி வந்து முரட்டுத்தனமாக போகும். அது முரட்டுத்தனமாக போகிறதுனால செட்டப்பே பண்ணிடும். விருச்சிகம் அப்படி இல்லை, அந்த சபலத்தில் போய் இறங்கும். சபலத்தில் போய் இறங்காமல் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஏனென்றால் இப்போ தான் உங்களுக்கு லேசாக புனர்ஜென்மம் கிடைச்சிக்கிட்டு வருது. இதில் போய் கோளாற காட்டிடாதுங்க, வெற்றி நிச்சயம். ஆக இந்த மாதிரியாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. முக்கிய செய்தி, போக்குவரத்தில் உங்களுக்கு உதவிக்கரம் கிடைக்கும். அது ஜென்ரலான ஒரு நண்பராகவும் இருக்கலாம். வழிப்போக்கன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வழிப்போக்கத்தில் வழி பயணத்தில் ஒருத்தர் நண்பராக சேர்ந்தாருப்பா, பேச்சு கொடுத்தாரு, பேசணும் செஞ்சோம், ஒரு இடையில ஒரு இடத்துல பஸ்ஸு நின்றுச்சு, இறங்கி போய் டீ சாப்பிட்டோம், காஃபி சாப்பிட்டோம், அந்த மாதிரி இன்னொரு இடத்துல போய் நின்றுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சாப்பாடு சாப்பிட்டோம். அப்போ வந்து பேசிக்கிட்டு இருந்தார், ஒரு தகவல் சொன்னார், அந்த நம்பர் கொடுத்தாரு, அந்த நம்பர் பேசி பார்த்தேன், நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமாக இருந்துச்சு. அந்த பிரயோஜனத்தின் மூலமாக உங்களுடைய வியாபாரம் தொழில் மிகவும் பிரகாசமாக தொடங்கிவிடும். சாதாரண ஒரு எளிய ஒரு சாதாரண ஒரு பயணம்தான், அந்த சாதாரண செய்தி தான். ஆனாலும் அடித்தளம் உங்களுக்கு அங்கேதான் அமைந்திருக்கின்றது. இதுதான் ஜூலை மாதத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. இதை தக்க வழியிலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை பயணத்தை பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா, தேவாசுரனே உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வருகிறான்னா சாதாரண விஷயம் கிடையாது. இதை தக்க வழியிலே பயன்படுத்தினீர்களேயானால் வாழ்க்கை எங்கேயோ உங்களை வெற்றி பாதையிலே கொண்டு சென்று மிளிர வைக்கும், மின்ன வைக்கும், பிரகாசம் பெற வைக்கும். நீங்கள் விடுபட்ட கௌரவம், செல்வம், செல்வாக்கு அத்தனையும் இந்த மாதத்தில் தொடர ஆரம்பிக்கும்.
உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. வேலையே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் சிறு ஒரு வரவை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாகிவிடும். புதிய வரவு, அதிலும் சிறந்த வரவு என்று கணக்கிலே வரும். சபலத்தை மட்டும் கொஞ்சம் அடக்கி வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை கொடுக்கும். ஆக இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு வாழ்க்கை பயணத்திலே முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கின்றது. சரியான முறையிலே பயன்படுத்தினீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.